வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஜாயிண்ட் சைட்டு தெற்கு பார்த்த மாதிரி சூப்பரான சைட் காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பல்லடத்துலேருந்து மாணிக்கா ரோடுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நடுவேலம்பாளையம். இங்கே தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நடுவேலம்பாளையத்துலேருந்து திருப்பூர் போகிற இந்த கட் ரோடுங்க. இந்த கட் ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம வந்தால் போதுங்க. ரைட் சைடில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டு சைட் ஜாயிண்ட் சைட் அமைஞ்சிருக்குங்க. இது உள்ளே போகிற மண் தடங்க, முப்பது அடி தடங்க. கரண்ட்டு வீடு எல்லாம் நிறைஞ்ச ஏரியா தான் உங்களுக்கு. டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா உங்களுக்கு. செம்மண் பூமிங்க. பாருங்க, அங்கேருந்து உள்ளே வந்துட்டுலாங்க. முப்பது அடி தடத்தில் உள்ளே வந்து இந்த இருபத்தி மூணு தடத்தில் பிரிஞ்சோம்னாங்க. இந்த வீட்டு ஒட்டியே தெற்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட்டுங்க. முப்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லி அளவுள்ள சைட்டுங்க. அஞ்சரை சென்ட்டுங்க.
டைரெக்டாக இந்த இடத்துக்காரர்கிட்டயே இந்த இடம் ரெண்டு சைட்டுமே இருக்குங்க உங்களுக்கு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நெகர்சபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாருங்க. கரெக்டான விலை தான் சொல்கிறாரு. நீங்கள் வந்து ஏரியாவில் விசாரிச்சு பார்த்து விலை பேசிக்கலாங்க. செம்மண் பூமி உங்களுக்கு, சூப்பரான பூமிங்க. டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. அருணோதயா சினிமாஸ்லேருந்து கரெக்டாக மூணே கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. கரண்ட் இருக்குங்க. வீடு நிறைஞ்ச ஏரியா தான் உங்களுக்கு. ஊரை ஒட்டுன மாதிரி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் இருக்குங்க. டென்த்து வரைக்கும் ஸ்கூல் இருக்குங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. எல்லா வசதியும் இருக்குங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நல்ல ஏரியாங்க. இந்த சைட் தேவைப்படுங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்க. பாருங்கள், நான் காட்டிட்டு இருக்கிற சைட்டே தான். செம்மண் பூமிங்க. தெற்கு பார்த்த மாதிரிங்க. ரெண்டு சைட்டு ஜாயின்ட் சைட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா அறுபது அடி வருங்க. நீளம் நாற்பது அடி தான் வரும் உங்களுக்கு. அஞ்சரை சென்ட்டுக்கு அறுபது அடி ரோடு பேஸ் வரும் உங்களுக்கு. சூப்பரான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா அழகான சைட்டு. தேவைப்படுங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் தகுந்த மாதிரி நல்ல சைட்டாக காட்டுவாங்க. நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக நல்ல சைட்டாக வரும்போது உங்களுக்கு உங்களுக்கு மனசு பிடிச்ச மாதிரி சைட் பிடிச்சிருந்துன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.